அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சலக்கண பத்ததி ஜோடம் மக்கள் மனதில் எந்த அளவுக்கு நல்லா பிரபலியமாக இருக்குது அப்படிங்கிறதையும், இந்த ஜோட முறை வந்து எப்படி நம்மளுக்கு பெர்ஃபெக்டாக வேலை பார்க்குது அப்படிங்கிறதையும், நம்முடைய இயங்கும் கிரகங்களாக இருக்கிற கோச்சாரத்தை வச்சு அழகாக பலனெடுக்க முடியும். இப்போ உதாரணத்துக்கு ஒருவருடைய பிறப்பு லக்னம் எதுவானாலும் இருக்கட்டுங்க, இன்றைக்கு தேதிக்கு கோச்சாரம், இன்னைக்கு தேதிக்கு கோச்சாரத்தில் நம்முடைய செவ்வாய் பகவான் தன்னுடைய சொந்த வீட்டில் போய்கிட்டு இருக்காரு. அவர் போகிறது பார்த்தீங்கன்னா பரணி அப்படிங்கிற சுக்கிர நட்சத்திரத்தில் போய்கிட்டு இருக்காரு. சரிங்களா? அதே மாதிரி குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா ரோஹிணி அப்படிங்கிற நட்சத்திர சாரத்தில் போகிறார். அதாவது சந்திரனோட நட்சத்திர சாரத்தில் குரு பகவான் போய்கிட்டு இருக்கார். சரிங்களா? இப்படி இருக்கும் பொழுது நம்ம வந்து இந்த ரெண்டுடைய கிரக இயக்கங்களை வச்சு நம்ம வாழ்க்கையில் நம்ம ALP astrology இன் தமிழ் அப்படிங்கிற அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கிட்டு நம்மளுக்கு இன்னைக்கு நம்மளுடைய பிறப்பின் லக்னத்திலிருந்து இன்றைய வயதின் லக்னம் எப்படி போகுது அப்படின்னு நம்ம பார்த்து அதுலேருந்து கோச்சா பலன் எடுத்தாலே நம்மளுக்கு பெர்ஃபெக்டாக வருதான்னு கண்டுபிடிக்க முடியும். ஒரு உதாரணமாக ஒரு நபருக்கு, சரிங்களா, அட்சய லக்னமானது இன்னைக்கு தேதிக்கு இந்த ரிஷபம் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ரிஷபத்திற்கு 7 12 அப்படிங்கிற ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் பகவான் எங்கே இருக்கிறாரு அப்படின்னு நம்ம கேட்டோம்னா 12ஆம் வீட்டில் இருக்கிறாரு. அப்போனா செவ்வாயோட தன்மை என்ன இருக்குது? 7 அப்படிங்கிற மனைவி ஸ்தானமும் 12ங்கிற விரையாதிபதி ஸ்தானமும் அவரை இருக்கிறனாலையும் 12ஆம் இடத்துல இருக்கிறனால மனைவி சார்ந்த விரயங்கள் உண்டு, மனைவி சார்ந்த கருத்து வேறுபாடு உண்டு. இது 7க்கு 6ஆம் வீடு. மனைவிக்கும் கணவனுக்கும் கருத்து வேறுபாடு வரும் ஒரு சில நேரத்தில். அதே நேரத்தில் இந்த செவ்வாயின் பார்வை வீச்சுக்கள், செவ்வாயின் பார்வை அது பிடிச்சிருக்காங்க நம்மளோட ஆசிரியர். 4ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 8ஆம் பார்வை, 12 இடம் வந்து பார்க்காரு. 1 2 3 4. இந்த 3ஆம் இடத்தை பார்க்கறனால தன்னுடைய சகோதர சகோதரிகள் வழியில் இவருக்கு வந்து ஒரு விரயங்கள் செலவு வரும். தொண்டை, கை விரல்கள், தோள்பட்டை, இந்த காது, இந்த லைனில் கழுத்து இப்படி சொல்லுவோம்ல, இந்த லைனில் இவருக்கு வந்து ஒரு மருத்துவமனை விரயங்கள் உண்டு அப்படிங்கிறதையும், இவருடைய 7ஆம் பார்வை 6 பார்க்கறனால மருந்து மாத்திரை கடன் இது சார்ந்த விரய செலவுகள் கூடுதலாக போகும் அப்படிங்கிறதையும், இவருடைய 8ஆம் பார்வை 7ஆம் இடத்தையே பார்ப்பதனால மனைவி சார்ந்த விரயங்களும் முதுகு வலி சார்ந்த விரய செலவுகளும் எப்போ உண்டு, இப்போ நடந்துக்கிட்டு இருக்கும். இதை வந்து எல்லாருமே செக் பண்ணி பார்க்க முடியும். அப்படின்னா எந்த ஜோடராக இருந்தாலும் சரி, அதாவது நம்ம பாரம்பரியம் படித்தவங்களா இருக்கலாம், கேபி படித்தவங்களா இருக்கலாம், எந்த அஸ்ட்ராலஜி படித்தவங்களா இருந்தாலும் இருக்கட்டும், அவங்களுடைய சுயஜாதகத்தில் அவங்களுடைய அட்சலக்கணம் இப்படி போகுதான்னு பாருங்கள். நம்மளுடைய ரிஷபம் போய்கிட்டு இருக்கு அப்படின்னா இந்த ஒரு கிரகத்தை வச்சு கூட நம்ம பலன் எடுக்க முடியும். அது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பெர்ஃபெக்டாக இருக்கும். சரிங்களா? இந்த அட்ச லக்னம் அப்படிங்கிறது. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆளையும் உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம்.
இப்போ உதாரணத்துக்கு ஒரு நண்பருக்கு மேச அட்சய லக்கணம் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இவருக்கு வந்து யார் அப்படின்னா விரையாதிபதியாக யார் வருவார்னா குரு வருவார். இந்த குரு என்ன ஆதிபத்தியம் பெற்றோம்னா 9, 12 அப்படிங்கிற இரு ஆதிபத்தியங்கள் கொண்டவர். அவர் எங்கே இருக்காரு இந்த ஜாதகத்தில்? இதை அட்சய லக்கணமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதுக்கு 2ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல இருக்கிறார். அப்படின்னா விரயாதிபதி அப்படிங்கிற குரு 2ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல வர்றதுனால தன்னுடைய படிப்புக்காக, உணவுக்காக, குடும்பத்திற்காக நிறைய பணம் செலவுக்குன்னு இருக்குது. சரிங்க. இது போக 9 அப்படிங்கிற இஷ்ட தெய்வ வழிபாடு, 12ங்கிறது வெகு தூரத்தில் இருக்க ஒரு தெய்வ வழிபாடு. அப்படின்னா வெகு தூரத்தில் இருக்கிற தனக்கு பிடித்தமான ஒரு புனித கோயிலுக்கு குடும்பத்தினரோடு சென்று வழிபாடு பண்ணுவதன் மூலமாக ஒரு விரயம் வரலாம். சரிங்களா? அதாவது விரயம்தான், குடும்பத்தின் மூலமாக விரயம். சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப இந்த குருவின் பார்வைகள் நம்முடைய ஆசிரியர் என்ன வச்சிருக்காங்க, குருவுக்கு 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வை சொல்கிறாங்க. அப்புறம் குரு இப்போ நின்ன இடத்துல இருந்து 1, 2, 3, 4, 5, இந்த 5ஆம் பார்வை எங்கே பார்க்குறாரு? இந்த ஏஎல்பிக்கு 6ஆம் வீட்டை பார்க்குறாங்க. 6, 8, 10. சரிங்களா? அப்போனா இவர் என்ன பண்ணுறாங்க, குடும்பத்தினருக்காக செலவு வருது. அந்த செலவு எப்படி போகுது? தேவையற்ற கடன் உபாதைகளாகவும், எதிர்பாராத திடீர் விரயங்களாகவும், சரிங்களா, தொழில் சார்ந்த விரயங்களாகவும் தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களால் செயல்படுத்தப்படும். சரிங்களா? அப்படி இருக்கிறனால 9, 12 ஆதிபத்தியம் பெற்ற குரு அப்படிங்கிறனால தந்தை சார்ந்த குடும்பத்தில் அவர் தானே இருக்கிறாரு, அம்மா மட்டும் கிடையாது, அப்பாவும் தானே இருக்காரு. இவர் 9ஆம் அதிபதி அவர் தான். அப்படி இருக்கிறனால நம்ம வந்து ஒரு சில விரயங்கள் இப்படி போகும் அப்படிங்கிறத வந்து குரு பகவான் உணர்த்திக்கிட்டே இருப்பார். அப்போனா இப்படிப்பட்ட தன்மையிலிருந்து தப்பிக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும்? மேச ஏல்பி போது 12ஆம் அதிபதி குரு பகவான் 2ல் இருக்கிறாரு. 2லேருந்து எங்கே பார்க்குறாரு? தன்னுடைய பார்வை நிச்சனால 8ஆம் இடத்தை பார்க்குறாரு. இந்த போட்டிருக்கோமா? அப்புறம் மேச ஏல்பி போகிறவங்க இந்த குரு பகவான் வந்து இந்த இடத்தை விட்டு கடந்து போகிற வரைக்கும் 8 அப்படின்னா எதிர்பாராத மருத்துவமனை விரயங்களை தவிர்ப்பதற்காக நம்ம என்ன சொல்லலாமா, இன்சூரன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ உதாரணத்துக்கு நம்ம வந்து ஒரு வண்டிக்கு இன்சூரன்ஸ் இல்லாமல் இருந்தோன்னா இன்சூரன்ஸ் போட்டுக்கலாம். இல்லை நம்மளுக்கு வந்து ஒரு ஆயுள் காப்பீடு அப்படின்னா LIC life insurance இப்படி ஏதாவது போட்டுக்கலாம். சரிங்களா? இப்படி ஏதாவது ஒன்று வண்டி வாகனத்திற்காகவோ இல்லை நம்மளுக்காகவோ ஒரு டெம்பரரியாக நம்ம ஒன்று போட்டுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த குருவினோட அனுகிரகத்தால் ஒரு விரைய செலவாகவும் போகுது. அது வந்து நம்மளே தற்காத்துக்கிறதுக்கான ஒரு சுப முதலீடாகவும் ஆகப்படும் அப்படின்னு வந்து நம்ம உணர முடியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா 12 அப்படிங்கிறது 2ங்கிற இடத்துல போய் நிற்கிறனால நம்மளுடைய முதலீடுகள் 2 அப்படிங்கிற குடும்பத்தில் இருக்குது. அப்போ நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா தேவையற்ற இப்படி மருத்துவமனை விரயங்கள் போகாமல் இருக்கணும் அப்படின்னோம்னா கையில் வருகின்ற பணத்தை உடனுக்குடன் வீட்டில் போய் கொடுத்துட்டோம், நம்ம குடும்ப உறுப்பினர்கள்ட்ட கொடுத்துட்டோம் அப்படின்னோம்னா அவங்க வந்து அந்த பொருளை வந்து பத்திரமா பார்த்துக்கிடுவாங்க, பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிடுவாங்க, சேமித்து வச்சுக்கிடுவாங்க, குடும்ப செலவுக்கு டைவர்ட் பண்ணிக்கிடுவாங்க அப்படின்னு வந்து நம்ம உணர முடியும். சரிங்களா? அப்படின்னா குரு அப்படின்னா தங்கம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்படின்னா ஒரு சில நேரங்களில் தங்க பொருள் பேங்கில் போய் அடகுக்கு போகிறதுக்கு ஒரு பிராப்தம் உண்டு. ஏன்னா 6 அப்படிங்கிற கடன் ஆகணும்னு இருக்குது, 12ங்கிற விரயம், சரிங்களா, 6ங்கிற கடனுக்கு போகணுன்னு இருக்குது. அப்படி இருக்கனால நம்ம ஒரு கடனை வாங்குவதற்கு நம்ம வீட்டில் இருக்கிற ஜுவல்ஸ் ஆர்னமெண்ட்ஸ் ஏதாவது பார்த்தீங்கன்னா அடகுக்கு போய் நின்றோம். சரிங்களா? இதற்கும் ஒரு பிராப்தம் இருக்குது. அதாவது மேச அட்சலக்கணம் போது 2ஆம் இடத்துல குரு இருக்கிறாரு அப்போ நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இந்த செயல் உண்டு. அப்படின்னா ஒவ்வொரு கிரகங்களுடைய நகர்வுகளை வச்சுக்கிட்டே நம்ம வந்து இன்றைக்கி வந்து பலன் சொல்லிகிட்டே போகலாம், ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம். இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறை. நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கிறோம், நம்மளோட அட்சலக்கணம் என்ன போகுது, கோச்சாரத்தில் வந்து கிரக இயக்கங்கள் எப்படி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சாலே அதுலேருந்தே நம்ம வந்து இலகுவாக வந்து பலன் எடுக்க முடியும். சரிங்களா? இப்படிப்பட்ட நல்ல ஜோட முறை. இதை நம்ம ஏன் பதிவிடுறோம் அப்புறம்னா, ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு நண்பர் ஃபோன் பண்ணார். அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து நம்மளுடைய ரிஷப ஏஎல்பி போகுது. சரிங்களா? கார்த்திகை நட்சத்திரம் போகுது, கார்த்திகை போகுது. எத்தனாம் மாதம் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, கார்த்திகை தான் போகுது. சரிங்களா? கார்த்திகை 3ஆ இருக்குன்னு நினைக்கிறேன். சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப அவங்களோட மனைவி திடீர்னு ஒரு அருவாவை கையில் கொடுத்து, என்னங்க இந்த மரத்து கொப்பு சரியில்லாமல் இருக்குது, இதை வெட்டுங்கன்னு இருக்காங்க. அப்புறம் அவர் வெட்டியிருக்காரு, மரத்து கொப்பு காதில் விழுந்துருச்சு. அதாவது வெட்டிட்டாரு, கீழே இறங்கிட்டு இழுக்கிற பொழுது சரியாக வெட்டுப்படம் தொங்கிக்கிட்டு இருந்திருக்கு, காய்கறி இழுக்கிறப்ப காதில் பட்டுருச்சு. அப்போனா அவங்களுக்கு வந்து இந்த இடத்துல அடிபடனா வலிக்குது. ஏன் அப்படின்னு கேட்குறப்ப 7 அப்படிங்கிற மனைவி 12ங்கிற விரயத்தை கொடுக்கணும். இந்த செவ்வாய்த்தோடைய பார்வை வீச்சுனால இந்த அட்சலக்கிறம் போது அப்படியே இந்த 3ஆம் இடத்தை பார்க்கறனால இவருக்கு வந்து இந்த காது மூக்கு தொண்டை இடத்துல பிரச்சனை வரன்னு இருக்கு. அவருடைய சுய ஜாதகத்துலையும் அந்த கிரக அமைப்பு இருந்தது. அதாவது அவருடைய இந்த இடத்துல வந்து வலி வேதனைகளை ஆட்படணும் இந்த ஏஎல்பி போகிறப்பன்னு இருந்தது. அதனால் கோச்சார கிரகம் வந்து கரெக்டாக அதை வந்து செயல்படுத்தி விட்டு போயிட்டாங்க. சரிங்களா? அப்படி இருக்கிறதுனால கோச்சாரம் அப்படிங்கிறது இந்த வான மண்டலத்தில் அப்படியே சுற்றி வருகின்ற இந்த கிரகங்கள் தன்னுடைய வேலையை கரெக்டாக செய்யுது. எப்படி நம்ம கடியார முள் எப்படி கரெக்டாக வந்து நேரத்தை நமக்கு காமிச்சிக்கிட்டு இருக்கோ, அது போல் பார்த்திங்கன்னா நம்முடைய அட்சய லக்னம் அப்படிங்கிறதும் நம்முடைய அட்சய லக்னாதிபதிங்கிறவங்களும் அட்சய நட்சத்திராதிபதி அப்படிங்கிறவங்களும், சரிங்களா, இவங்க வந்து இந்த கோச்சாரத்தில் அந்த வான மண்டலத்தை அப்படி இயங்கி வரும் பொழுது நம்மளுக்கு வந்து எந்தெந்த இடத்துல எப்படி எப்படி கிரகங்கள் இருக்கிறாங்களோ அன்றாட கோச்சாரத்தில் அதன் அடிப்படையில் வந்து அவங்களோட பார்வை வீச்சின் மூலமாகவும் பிரச்சனை உண்டானா உண்டு. அது வந்து மாற்றுக்கிறது கிடையாது. பிரச்சனைன்னு எடுத்துக்கலாம், வருமானம்னு எடுத்துக்கலாம், எப்படின்னா எடுத்துக்கலாம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு இதே மேச ஏஎல்பி போகிறவங்களுக்கு 2, 7 ஆதிபத்தியம் பெற்றவர் யாருன்னா நம்மளுடைய சுக்கிரனாக இருப்பார். சரிங்களா? இன்றைக்கி சுக்கிரன் எங்கே போய்கிட்டு இருக்காங்க அப்படின்னா இங்கே போய்கிட்டு இருக்காரு.
எப்படி? அதாவது மேச ஏஎல்பி 2 7க்கு ஆதிபத்தியம் பெற்ற ஒரு சுக்கிரன் அவர் எங்கே இருக்கார்? 3ஆம் இடத்துல இருக்கார். அப்போனா இவருக்கு வந்து தொலை தொடர்பு சாதனங்கள் மூலமாக, இல்லை பக்கத்து ஊரில் இருந்து, அப்படி இல்லைன்னா இளைய சகோதரன் மூலமாக இருந்து, இல்லை தான் திருமணம் முடித்த மனைவியின் அப்பா, அதாவது இந்த 7க்கு இது வந்து 9ஆம் இடம். அப்போ மனைவியின் அப்பா மூலமாக இவருக்கு வருமானங்கள் வரணும்னு இருக்கும். அதாவது ஃபோன் மூலமாக வருமானம், நம்ம ஆன்லைனில் ஜிபே ஃபோன்பேங்கிறோம்ல, இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா பணம் வந்துக்கிட்டே இருக்கும் அவருக்கு. தொலைத்தொடர்பு பக்கத்து ஊரில் இருந்து, 3ங்கிறது சிறு தூர பயணங்கிற மாதிரி பக்கத்தில் இருக்க ஒரு ஊர், சரிங்களா? அங்கேருந்து அவருக்கு வந்து பணம் வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் 2 7க்கு ஆதிபத்தியம் பெற்ற நம்மளுடைய ஆமாம் சுக்கிரபகவான் 3ல் இருக்காரு. இப்படி இதை நம்ம சேர்த்து எடுத்துக்கலாம். அப்போனா நம்மளுக்கு வருமானங்கள் எங்கேருந்து வரும் எடுக்க முடியும், நம்மளுடைய செலவுகள் எப்படி போகுதுங்கிறதையும் திட்டமிடக்கூடிய ஒரு நல்ல ஜோட முறை, சரிங்களா? அனுதினமும் நம்ம ஏஎல்பி பஞ்சாங்கத்திலையோ இல்லை தினசரி கேலண்டரை அப்படி கிழிக்கிறோம். தினசரி நாள் காட்டியில் இப்படி கிழிக்கிறப்ப அதில் வந்து ஒரு கட்டம் போட்டிருப்பாங்க. அந்த கட்டத்தில் பார்த்தீங்கன்னா கிரகங்கள் அப்படின்னு சொல்லி 9 கிரகங்களை அடைச்சி போட்டிருப்பாங்க. எந்தெந்த கிரகம் எங்கே இருக்குது அப்படின்னு ஒரு பாயிண்ட் பண்ணியிருப்பாங்க. நம்ம அதை பார்த்துக்கிட்டே, ஓ இன்னைக்கு நமக்கு இந்த அட்சலக்கணம் போகுது, அப்போனா இந்தந்த கிரகங்கள் வந்து இந்தந்த இடத்துல போய்கிட்டு இருக்காங்க, அப்போ இன்னைக்கு இந்த செயல் நடக்குமோ அப்படின்னு கூட தெரிஞ்சுக்க முடியும். இப்போ சந்திரனை வச்சு எடுக்க முடியும், சரிங்களா? இப்போ சந்திரன், இப்போ உதாரணத்துக்கு பாருங்களேன், இந்த அட்சலக்கணத்திற்கு சந்திரன் வந்து 4ஆம் அதிபதி. இவர் இப்படியே சுற்றி வந்துகிட்டே இருப்பார். நேற்று வரைக்கும் தலைவர் இங்கே இருந்தார், சரிங்களா? அப்புறம் என்ன ஆகுது, இந்த அட்சலக்கணத்திற்கு 4ஆம் ஆதிபத்தியம் பெற்ற சந்திரன் 12ங்கிற விரயஸ்தானத்தில் இருக்கிறனால நேற்று பார்த்தீங்கன்னா வண்டி வாகனங்கள் சார்ந்த ரிப்பேர் செலவு, அப்படி இல்லைன்னா தன்னுடைய தாய்க்கான விரைய செலவு, தன் சுகத்திற்கான விரைய செலவு அப்படின்னு வந்து அமையும், சரிங்களா? அப்படின்னா இப்படி நம்ம எடுத்துக்கிட முடியும். அதாவது கிரகங்கள் 9 கிரகங்கள் இன்றைக்கு கோச்சாரத்தில் அமைப்பில் எங்கே போகிறாங்கங்கிறத நம்ம அட்சய லக்னத்திற்கு நமக்கு இந்த ஜோடம் பற்றின விவரம் தெரியும் அப்படின்னோம்னா இலகுவாக கண்டுபிடிக்க முடியும். இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறை. கிரகங்களோட ஆதிபத்தியங்கள் அப்படிங்கிற அந்த ஒன்று தெரிஞ்சால் போதும், ஏஎல்பி மெத்தடில் நம்ம வந்து இலகுவாக பலன் எடுக்க முடியும் அப்படின்னும் இதனோட இயக்கங்கள் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்ல முடியும், சரிங்களா? நல்ல ஜோட முறை கண்டுபிடித்த எங்களது ஆசிரியர் உயர்திரு போடமுடித்தையாகும் அவர்கள் நிகழ்ச்சியில் அனைத்துக்கும் போது நன்றி சொல்வோம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.